நான் குட்டியாக இருக்கும்போதெல்லாம் கல்கோனா, தேன் மிட்டாய், சூட மிட்டாய், கடல மிட்டாய் இதெல்லாம் தான் தெரியும். ஆனால் இப்போ உள்ள பசங்களாம் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னென்ன ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு, எது எது இருக்குது, எல்லாமே அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு. இப்போ உள்ள குட்டீஸுக்கெல்லாம் ரொம்ப அப்டேட்டாக இருக்காங்க. என்னோடய பையனுக்கு ப்ரௌனி எப்படி தான் தெரியும்னு தெரியல. ஒன் வீக்காகவே ப்ரௌனி வேணும், ப்ரௌனி வேணும்னு ஒன் வீக்கில் ஒரு 10 டேஸாகவே வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஃபோன்லேயும் பார்த்தது கிடையாது, ஸ்கூலில் யாரும் சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல. ப்ரௌனி வாங்கி கொடுமா, ப்ரௌனி வாங்கி கொடுமான்னு என்னைய வந்து டார்ச்சர் பண்ணலை, இருந்தாலும் ரொம்ப அன்பு தொல்லை, ஒரு கெஞ்சுற மாதிரி, அம்மா ப்ளீஸ்மா வாங்கி தரியாம்மா அப்படியே சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகே ஆர்டர் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது என்னோட கொழுந்தனார் பொண்ணு இப்போ எஸ் பேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நியூவாக வந்து பேக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ப்ரௌனி, அதுக்கப்புறம் வந்து குக்கீஸு, அதுக்கப்புறம் வந்து திருப்பூர் சரௌண்டிங்ஸில் இருந்தீங்கன்னா, அவங்க திருப்பூரில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. திருப்பூர் சரௌண்டிங்ஸில் இருந்தீங்கன்னா பீஸா கூட செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவங்கள்ட்ட தான் வந்து ஒரு அரை கிலோ வந்து ப்ரௌனியும் கால் கிலோ வந்து குக்கீஸும் வந்து பட்டர் குக்கீஸு இதை வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ப்ரௌனி ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. குக்கீஸுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பசங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக நீடு இருக்கிறவங்க நான் வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அஃபோர்டபுளாக செஞ்சு தராங்க.
அப்புமா ஒரு சர்ப்ரைஸு.
எனக்கு கொடுத்த ப்ரௌனி எனக்கு வந்துருச்சு.
இரு இரு, ஓப்பன் பண்ணி தரேன்.
ப்ரௌனி.
இது என்ன இது? இரு இரு, எடுத்து தருவேன், எடுத்து தருவேன், எடுத்து தருவேன். தள்ளி உட்காருமா, கீழே விழுந்துற.
Brownie, brownie, brownie.
என்னதுப்பா அது?
Brownie, brownie.
எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குடி. நீ சாப்பிட்டு பாரு.
சூப்பரா இருக்கு. இது பண்ணு. சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குடி.
போட்டு
எப்படி இருக்கு?
நாக்கி சூப்பரா இருக்கு. நாக்கி கூழ கொடுத்து எனக்கு இன்னும் நிறைய இருக்கா?
இதை சாப்பிட்டு பாருங்க. அப்படியே இதை சாப்பிட்டு பாருங்க.
Cookies cake.
Cookies. இது என்னது?
Cookies cake.
இந்தா சாப்பிட்டு பாரு.
சூப்பரா இருக்கு. தேங்க்யூமா. சூப்பரா இருக்கு. தேங்க்யூமா.